வண்டி ஆஃப் பண்ணுங்க.
ஆமா, போய் கேட்டாதான் நானும்
இல்ல இல்ல நாலு நாற்பதுக்கு அவங்க நாங்க
இவ்வளவு பிரச்சனை நடக்கும் போது நாங்க வந்து
ஸ்டாண்டிங் வந்தா கரும்படி நிக்கான்னு சொல்லிக்கிறேன். யாராவது நிக்கிறீங்க?
அண்ணா, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அண்ணா, ஒரு நிமிஷம். ஒருத்தரையும் வந்து ஏற வேண்டாம் சொல்றேன் இல்லைங்க. வண்டி கம்பல்சரி எல்லா ஊரும் போய் தான் வருது, சரிங்களா? யாரையும் வந்து ஏத்த
சரி, வந்து அடையாளம் தெரியுங்களா? வருவாங்க.
அண்ணா, நான் தான் சொல்றேன், இவன் தான் கண்டக்டர்.
அவன் சரி இருங்க, வருவாங்க.
டெய்லி எனக்கு இதே பிரச்சனையா?
இல்ல இல்ல ஆக்சுவலா நீங்க எதுவும் சொல்லல, நானே எதிர்ச்சேன். இதுவரை எனக்கு எதுவும் தெரியல. இவர் சொன்னது ஏதோ பிரச்சனை சொல்லிட்டாங்க. எனக்கு எந்த பஸ் என்ன மேட்டர் தெரியாது. நான் அங்கே வந்தால் ஃபுல் டிராஃபிக் ஜாம் ஆகி இருந்துச்சு. அதோட சரி வந்து
நாங்கள் காந்திபுரத்தில் வந்து பஸ் ஏறோம், கேஎம்எஸ் பஸ் இருந்துச்சு. நாங்கள் ஏறுறோம் கேட்டதுக்கு, கருமத்தம்பட்டி ஏறுறோம்னு கேட்டதுக்கு இடம் இல்லை, பின்னாடி பஸ் வரும் போய் பாருங்க அப்படின்ட்டாங்க. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போய் ரெண்டு கவர்மெண்ட் பஸ் கேட்டோம். ரெண்டு கவர்மெண்ட் பஸ்லையும் ஏற்றலாம்னு சொல்லிட்டாங்க. பின்னாடி ஏஎஸ்எம் இருந்துச்சு. ஏஎஸ்எம்ல ஏற்றுறோன்னு சொ ஏறுறோன்னு கேட்டதுக்கு நீங்கள் ஏற வேண்டாம், ஏறினவங்கள திருப்பி இறக்கி விட்டுட்டாங்க. இறக்கி விட்டுட்டு கருமத்தம்பட்டினா ஏறக்கூடாது, பின்னாடி வரும் அந்த பஸ்ஸில் வாங்க, நிற்காது, ஏற்ற மாட்டோம்.
நீங்கள் திருப்பி கேள்வி கேட்டீங்களா, எதனால் நிற்காதுன்னு கேட்டுருக்காங்க.
எதனால் நிற்காதுன்னு கேட்டதுக்கு ரொம்ப நீங்க இறங்க மாட்டீங்க, உட்காந்துட்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. பிரைவேட் கவர்மெண்ட் பஸ்காரங்களும் அதே பதில் தான் சொல்றாங்க. நீங்க ஏறுனீங்கன்னா இறங்குறதுக்கு லேட் பண்ணுவீங்க, ஸ்டாப் வந்ததுக்கு அப்புறம் தான் எந்திரிச்சே வெளியே வருவீங்க, அது வரைக்கும் வரமாட்டீங்க அப்படின்னு சொல்லி ஏறினவங்களே இறக்கி விட்டுட்டாங்க.
நீங்கள் எங்கேருந்து எதுக்கு டிக்கெட் கேட்டீங்க?
காந்திபுரத்துலேருந்து கருமத்தம்பட்டி.
உங்கள் பேருங்க?
மனோரஞ்சிதம்.
கருமத்தப்பட்டி ஏறக்கூடாது, ஏற நாங்கள் திருச்செந்தூர் தான் போய் இறக்குவோம்.
மேலே குறை சொல்லக்கூடாது. அப்படி இல்லைன்னா நீ அடுத்த வண்டிக்கு வாங்க, அதுக்கு மேலே ஏறாதீங்க, நாங்கள் இறக்க மாட்டோம் கருமத்தப்பட்டியில். அப்போ கருமத்தப்பட்டியில் ஏன் நிறுத்தி ஏறி ஏற்றிட்டு வர்றீங்க? அப்போ நீங்கள் அப்படியே வந்துட வேண்டியதானா அப்படின்னு நான் கேட்டேன். அது அப்படி எல்லாம் இல்லையம்மா, உங்களுக்கு டைமுக்கு நாங்கள் ப வண்டி எடுக்கணும், டைமுக்கு போகணும் வரணும். நீங்கள் வந்து அந்த இடத்துல ஜாலியாக இறங்குவீங்க. தனியார் வண்டி வருதோ, தனியார் வண்டி வருது, இல்லாட்டி அடுத்த வண்டி வருது, இல்லாட்டி முன்னுக்கு வண்டிக்கு போங்க அப்படின்னு சொன்னேன்.
நீங்கள் அரசு பேருந்து ஏறுறீங்களா, தனியார் பேருந்து ஏறுறீங்க?
இப்போ அரசு
ரெண்டுலயுமே தான் போய் கேட்டேன்.
என்னங்க,
கவர்மெண்ட் பஸ், பிரைவேட் பஸ் ரெண்டுலயுமே தான் கேட்டேன்.
அரசுலேயும் வந்து ஏஎஸ்எம் ஒன்று, ஏஆர்எஸ்ஆ
கேஎஸ்எம் கேஎம்எஸ் ஒண்ணுங்க, ஏஎஸ்எம் ஒண்ணுங்க, ரெண்டு பிரைவேட் பஸ்லயும் கேட்டேன்.
ரெண்டு கண் கண்டக்டருமே அப்படிதான் சொன்னாங்க. ரெண்டு பேருமே அப்படிதான் சொன்னாங்க.
எங்கேருந்து ஏறுறீங்க நீங்கள்?
காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டு
எங்கே இறங்குறீங்க?
கருமத்தம்பட்டி இறங்குறாங்க.
கருமத்தப்பட்டி
திருப்பி கேள்வி கேட்டிங்களா, எதனால் ஏற்றலான்னு கேட்டிங்களா?
திருப்பி கேட்டதுக்கு நீங்க ஏத்திட்டீங்கன்னா இறங்க மாட்டீங்க, இறங்க ரொம்ப லேட் பண்ணுவீங்க, அதனால ஏத்த மாட்டோம். கருமத்தம்பட்டி வந்தா உட்காந்துட்டே இருப்பீங்க, ஸ்டாப் வர வரைக்கும் இறங்க மாட்டீங்க.
இறங்காம நாங்கள் ஊருக்கு போகிறது இறங்கி தானே ஆகணும் அப்படின்னு. அப்படி இறங்குறது இல்லையே. சரி வரும்போது எதுக்கு அத்தனை பேர்த்த ஏற்றிட்டு வர்றீங்க, நிற்காம வந்துருக்கு வரும்போதும் அப்படின்னா.
சரி.
யாருக்குன்னா
அண்ணா இது மூணு ஐம்பது வண்டினா, அது நாலு நாற்பது வண்டினா அண்ணா. அப்ப சிங்கிள் லாஸ் ஆச்சுன்னா என்ன பண்றது?
ஆனா ஒரு நிமிஷம் இருங்க, என்ன பிரச்சனை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. வண்டி எல்லா இடத்துலயும் கீழே வந்துட்டு தான் போயிட்டு
கீழே இறக்கிருக்காங்க, நிக்காதுன்னு.
எல்லாத்தையும் ஏறிட்டு தான் வர்றேங்க.
ஏத்தாம வந்திருக்காங்க
அப்புறம் எதுக்கு நாங்களும் எங்களுக்கு தலையெழுத்தா வந்து நிக்கிறது?
அண்ணா. ஏஎஸ்எம் வந்து இது நாலு நாற்பது, நான் கேஎம்எஸ் ரெண்டாவது வண்டி நாலு நாற்பது, இது மூணு ஐம்பது வண்டிங்கண்ணா. இது மூணு ஐம்பது வண்டிங்கண்ணா.
கேளுங்க,
நாலு நாற்பது வண்டி ரெண்டு வண்டி பின்னாடி
கேளுங்க.
கேஎம்எஸ் ரெண்டு வண்டி இருக்கு.
எல்லாரும்
மூணு ஐம்பது காருண்ணா ஏறுனா.
கேளுங்க.
நான் ஏத்தி
அப்படி ஏத்திட்டு போனா கண்டக்டருங்க, சரிங்களா?
இந்த ரெண்டு வண்டி தான் சார் பிரச்சனை, மற்ற வண்டியில
எங்க இருக்கீங்க?
ஏறு ஏறு அங்க ஏறு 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 அங்க ஏறு.
ஏத்த வரவங்க தான் கேட்பாங்க. ஏத்திட்டு வந்து யாரு கேட்பா? புதுசா நீங்க மேலதான் போகணும்னு சொல்லியிருக்கீங்க. அப்புறம் நீங்க வண்டி இறங்க மாட்டீங்க, அங்கே போய் இறங்கிருங்கம்மா. நீங்க இறங்கிருங்கம்மா. இப்ப போக சொல்லிடுவோம்மா. சரி, இங்க பாரு, நாளைக்கு காலையில போய் சொல்ல கேளு. உங்க மேனேஜர் யாரையா காலையில பத்து மணி ஸ்டேஷன் வர சொல்லுவோம்.
கூட்டமா இருக்கிற பக்கம் வேற என்ன?
பத்து மணி ஸ்டேஷன் வண்டி எடுங்க, வண்டி எடுங்க.